வணக்கம். இது உங்கள் கற்பி துவாரகா சுவாமிநாதன். இன்றைக்கு நம்ம எதை பத்தி சிந்திக்க இருக்கிறோம் அப்படின்னா, மனதின் உட்கூறாக இருக்கிறது உணர்ச்சி தான். உணர்ச்சி வயத்தின் மேல நிற்கிறது மனதின் மேல் முனை அப்படின்னு சொல்றோம். மனதின் அடிமுனை உணர்ச்சி இல்லை, அமைதி. இப்போ ஆராய்ச்சி பண்ணி கொண்டு மனதின் அடிநிலைக்கு போகணும். மனதின் அலை சுழல்களை முதல்ல கிரகிச்சுக்கணும், புரிந்து கொள்ளணும். உணர்ச்சி தான் மேலிட்டு நிக்குது. உணர்ச்சி வயமா இன்பமாக நினைச்சிச்சு மனம் அப்படின்னா அதை செய்யறதுக்கு லைக்குது. அதை தடுக்கிறவங்க மேல கோபம் வருது. அது கோவப்பட முடியல, எதை செய்ய முடியலன்னா அவங்க மேல வஞ்சம். மனம்தான் பொறாமையா எழுது. இப்ப மனம்தான் இந்த உணர்ச்சியை, அந்த சென்சேஷனை ஃபீல் பண்ணுது. மனம்தான் ஒரு மீடியேட்டரா இருக்கு உயிருக்கும் உடலுக்கும், இந்த சமூக இயற்கையில இருக்கிறதுக்கும் சமூகத்துல இருக்கிறதுக்கும். அப்ப மனம் எவ்வளவு தெளிவா இருக்கணும், மனம் எவ்வளவு செம்மையா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ளணும். மனதில் ஓடுகின்ற எண்ணங்கள் தான் உணர்ச்சியா மாறுது. அந்த உணர்ச்சி அலைக்கு தகுந்த மாதிரி எண்ணங்கள் வருகிறது. அடிப்படையா எந்த இன்பத்தினால இந்த பிறப்பு நிகழ்ந்ததோ அந்த இடத்துல மனம் வந்து என்ன பண்ணும்னா குவியும். அதாவது அம்மாவும் அப்பாவும் இணைந்து தானே இந்த உடல் எடுத்துச்சு. அதனால அந்த காமம், அந்த அது மேல இருக்கிற மோகம் அப்படிங்கிறது இயல்பா வரும். உணர்ச்சியின் மேலடுக்குல இருக்கிறது. காமத்தை நிறைவு செய்து கொண்டு தேவையின் பொருட்டு. இப்போ ஒரு இளைய சமூகமா இருக்க கட்டுப்பாடா இருக்கணும். இப்ப கட்டுப்பாடா இருக்கிறதுக்கு இந்த மனம் விட மாட்டேங்குது. சுதந்திரமா வெட்ட வெளியில சுத்தணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா சுதந்திரம் என்பதே கட்டுப்பாடு தான். சரியா புரிந்து கொண்டா சுதந்திரம் என்பது கட்டுப்பாடோடு இருப்பதுதான். மனக்கட்டுப்பாடோடு இருக்கிறது தான் சுதந்திரம். மனம் கட்டுக்குள்ள அடங்குதா அப்படின்னா இல்லை. ஏன் அடங்க மாட்டேங்குது? அதுதான் ஆராய்ச்சிக்குரியது. பழக்கத்தின் வழி ஓடிய மனம் அதே பழக்கத்தின் வழியே ஓடிக்கிட்டு இருக்கு.
அப்ப உங்க பழக்கத்தையும் ஆராய்ச்சி செய்து பார்க்கணும். உங்க பழக்கம் எப்படிப்பட்டதா இருக்கு, நீங்க எப்படி எண்ணுகிறீர்கள், உங்க எண்ண பழக்கமே எப்படி இருக்கு, உங்க சிந்தனை பழக்கம் எப்படி இருக்கு, உங்களோட செயல் பழக்கங்கள் எப்படி இருக்கு, தொன்று தொட்டு தினமும் செய்யக்கூடிய வழக்கங்கள் எப்படி இருக்கு, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். இதற்கெல்லாம் நேரம் இருக்கா அப்படின்னா நம்ம செயல் செய்து கொண்டே தான் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். எங்கெங்க எல்லாம் பழக்கத்தின் வழி இழுத்துட்டு போய் தீயவைகள்ல விடுதுன்னு பார்க்கணும். அப்புறம் மாற்றிக்கொள்ளணும். அப்ப மனதை புரிந்து கொள்ள ஆராய்ச்சி செய்யணும், மன அலைச்சூழலை புரிஞ்சுக்கணும், பழக்கத்தை புரிஞ்சுக்கணும், எண்ணத்தை புரிஞ்சுக்கணும், தேவையை புரிஞ்சுக்கணும். இந்த அடிப்படைகள்ல உணர்ச்சியை புரிஞ்சுக்கணும். இந்த அடிப்படைகள்ல தான் மனம் வேலை செய்யுது. அப்படி வேலை செய்யற மனதை தான் புரிந்து கொள்ளும் பொழுது மனம் தானாக அடங்குகிறது. வணக்கம். மனதை நல்லா பார்த்துக்குங்க.